இந்த தோஷத்தில் வந்து ஏற்படக்கூடியது என்ன? இந்த செத்து போன செல்லுனால வந்த பிரச்சனை தான். அப்போ அந்த மாதிரி செல்லில் தேங்கி போய் நிற்கும், அங்கங்கே சாக்கடை மாதிரி தேங்கி போய் துர்நாற்றம் எடுக்கும் உடம்புக்குள்ளேயும். அதை போக்குவதற்கு அற்புதமான மருந்து ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டது.
சாவாரை பார்த்ததுண்டோ.
ஆமாம்.
வணக்கம் நண்பர்களே, என்னுடைய அருகில் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் குலத்தின் நிர்வாகியும் எங்களுடைய குருநாதருமா இருக்கிற மதிப்புக்குரிய மதுரை முத்துராஜா கூட இருக்காங்க. அப்பா வணக்கம்ப்பா.
வணக்கம் சாமி.
அப்போ என்னுடைய கையில் பார்த்தீங்கன்னாக்கா ஆவாரம் பூ கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்.
இதில் என்ன சொல்ல வரீங்கப்பா?
நீங்களே சொல்லுங்க. ஆவாரை பூத்ததுண்டோ?
பூத்திருக்க சாவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோன்னு பழமொழியாக இருக்குது சித்தர்களேட்டில்.
ம் ம்
அதனால் ஆவாரம் பூ பூத்திருக்கும் போது கண்டிப்பாக ஒரு மனுஷனுக்கு சாவே வராது. அதான் அது எப்படி பயன்படுத்தினா சாவு வராது.
அருமையான கேள்வி. ஆவாரம்பூ என்று சொல்லப்படும் போது ஆவாரை பூத்திருக்க சாவாரை பார்த்ததுண்டோ அப்படின்னு சொல்லும்போது நம்ம உடம்புல வந்து டெட் செல் என்று சொல்லப்படக்கூடிய செத்து போன இறந்து போன திசுக்கள் அது என்ன ஆகும் அப்படின்னா, அன்னன்னைக்கு இன்னைக்கு ஒரு 25,000 செல்லு வந்து வெடிக்கும். அதாவது நைட்ரஜன் ஃபார்ம் ஆன உடனே அது வெடித்த உடனே என்ன ஆகும்னா, அது வந்து பிலிருபின், அதாவது அது வந்து ஸ்ப்ளீன் வந்து மண்ணீரல் எடுத்து கல்லீரலுக்கு அனுப்பி, கல்லீரல் என்ன பண்ணும், இரைப்பைக்கு ஜீரணமாக தேவையான அளவுக்கு கொடுத்துட்டு மிச்சத்தை கால் பிளாடர் வழியாக பித்தப்பை வழியாக சிறுகுடலுக்கு அனுப்பி அங்கே கொல்லும். இந்த இடத்துல நடக்கக்கூடிய வேலைகளில் குளறுபாடு இருந்தால், குறைபாடுகள் இருந்தால் அவனுக்கு அந்த எண்டோ, அதாவது அந்த இரைப்பை அதாவது இரைப்பை மட்டுமல்லாது இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல், இங்கே எல்லாத்துலேயும் தோஷம் ஏற்படும். அந்த தோஷத்தில் வந்து ஏற்படக்கூடியது என்ன? இந்த செத்து போன செல்லுனால வந்த பிரச்சனை தான். அப்போ அந்த மாதிரி செல்லில் தேங்கி போய் நிற்கும், அங்கங்கே சாக்கடை மாதிரி தேங்கி போய் துர்நாற்றம் எடுக்கும் உடம்புக்குள்ளேயும். அதை போக்குவதற்கு அற்புதமான மருந்து ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டது.
சாவாரை பார்த்ததுண்டோ.
ஆமாம், பார்த்ததுண்டோ அப்படின்னு சொன்ன மாதிரி இதுகளை வந்து கசாயம் செய்து கொதிக்க வைத்து கசாயம் செய்து அந்த கசாயத்தை தயவு செய்து வடிகட்டி சாப்பிடும் பொழுது ஏற்படக்கூடிய நன்மைகள் அநேக விதமான நன்மைகள். அத்தோடு துளசி, இதோட சேர்ந்து துளசி அதாவது துளசியை சேர்த்து சாப்பிடும் பொழுது இதுவும் துளசி கசாயமும் சேர்த்து சாப்பிடும்போது மிக நன்மை. இது நன்மை, அது மிக நன்மை. அதோட சேர்ந்து தொட்டால் சினிங்கி இப்படி மனைவி கிட்ட போகும்போது என்னையா மேலு கத்தால நாத்த நாறுது. அப்புறம் ஒரு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இது உங்களுக்கு ஒரு உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, ஆவாரம்பூல மட்டும் மனிதனும், அதாவது அசுர குணம், மனித குணம், தேவகுணம் அப்படின்னு 3 குணம் 3 கணம் இருக்குது. அதில் ஆவாரம்பு கசாயம் சாப்பிடுபவனுக்கு மனித குணமும் இருக்கும். ஏன்னா இது ஆவாரை. இதுக்கு அடுத்து வந்து பேயாவாரை, பேய் குணம் இருக்கா?
வல்லு வல்லு நுழு அரைக்க மாதிரி இப்போ எல்லா குடும்பத்தில் மற்றவங்ககிட்ட எரிஞ்சு அவங்களையும் குணப்படுத்தும். அதுக்கப்புறம் சாந்த சொரூபமாக இருக்கக்கூடியதும் இதுவே. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, துளசியும் தொட்டால் வாடி என்று சொல்லப்படக்கூடிய தொட்டால் சினிங்கி அதையும் கஷாயம் போட்டு சாப்பிடும் பொழுது அற்புதமாக இருக்கும். ஆவாரம்பூ, ஆவாரம் சாமுளம், அதை வேர் முதல் உச்சி கிளை வரை ஒன்று, ரெண்டாவது துளசி, மூணாவது
தொட்டால் சினுங்கி.
தொட்டால் சினிங்கி. இதில் ரெண்டு இருக்குங்க தொட்டால் சினிங்கில், தொட்டால் வாடி, தொட்டால் போடி. நெல்லியில் கீவா நெல்லியில் கீவா நெல்லி, மேவா நெல்லின்னு இருக்குது. இது மாதிரி எல்லா தாவரங்கள்லையுமே பலவிதமான தாவரங்கள், ஒரே தாவரத்தில் பலவிதமான அதாவது குடும்பங்கள் இருக்கும். அதுபோல் இதோடு சேர்ந்து துளசி தொட்டால் சினிங்கி சேர்த்து கஷாயம் வைத்து சாப்பிடும் பொழுது அதை சாப்பிடுங்க, அந்த குடும்பமே நல்லா இருக்கும். அந்த வாசனை பட்ட உடனே எப்படி ஒரு வீடு முழுக்க சாம்பிராணி போடுறானோ அது போல் போட்டால் எப்படி இருக்கும்? வீட்டில் இருக்க கொசு போயிடும், அட்டைப்பூச்சி, மேட்டுப்பூச்சி, கரப்பாம்பூச்சியோட குட்டி இருக்கு இல்லைங்களா, அதான் மேட்டுப்பூச்சி. அந்த மாதிரி மேட்டுப்பூச்சி, கரப்பாம்பூச்சி, கழுதை, என்னென்னமோ எலியிலேருந்து எல்லாமே போதுன்றாங்க. அது மாதிரி இது சாப்பிட்டா உடம்புல இருக்க துஷ்ட கிருமிகள் அனைத்தும் நீங்கும்.
சூப்பர்ப்பா.
அது பெரிய கிருமியாக இருந்தாலும் சரி, நுண்கிருமியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் வெளியே உடம்பை விட்டு கழிவு மண்டலங்கள் வழியாக வெளியே செல்லும்.
சின்ன கிருமி.
இது போக இதோட துளசி சேர்த்து மரணம் அடையும் பொழுது துளசி தீர்த்தம் கொடுக்குறாங்க. அந்த துளசி தீர்த்தத்தில் இதையும் தொட்டால் சினியும் கொடுத்து பாருங்க என்ன நடக்குதுன்னு. செத்துக்கிட்டு இருக்கக்கூடியவனுக்கு உயிர் வந்து எந்திரிச்சு உட்காந்துருப்பேன். அந்த சாக போகிறவன் கிருட்டு கிருட்டு இழுக்கும் அந்த பாட்டிக்கோ தாத்தாவுக்கோ. இதை கலந்து ஊற்றி பாருங்க, எந்திரிச்சு அப்படி உட்காந்துருப்பான். என்னடா இந்த ஆள் சாவு, நம்ம ஊர்லேருந்து வந்திருக்கோம், மண்டையை போட்டுருவாரு, பால் ஊற்ற வந்தோம், இது ஆயிடுச்சு அதாயிருச்சுன்னு. ஏன்னா நான் இது மாதிரி இந்த தாவரத்தோடு இப்போ நான் சொன்ன 3 தாவரத்தோடு ஆவாரம்பு சாமுளம் கசாயம், துளசி கசாயம், தொட்டால் சினிங்கி கசாயம். இந்த கசாயத்தை பெருங்காயம் என்று சொல்லப்படக்கூடிய பெருங்காயம் தெரியுமில்ல உங்களுக்கு? இன்றைக்கி பெருங்காயம்லாம் பல வடிவில் வந்துருச்சு, அதை நான் பற்றி சொல்ல விரும்பலை. ஆனால் உண்மையான பெருங்காயத்தை வாங்கி அப்படி சுட்டு அதோட அந்த சுட்டு கருக்கோட சேர்த்து இந்த கசாயத்தை விட்டு அரைச்சி நாக்கில் தடவும் போது செத்துக்கிட்டு இருக்கவன் எந்திரிச்சு உட்காந்துருக்கான். ஆஸ்பத்திரியில் எல்லா பேரும் ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறாங்க. டாக்டருக்கெலாம் ஒரே சந்தோஷம், என்னங்க இது ஆச்சரியமாக இருக்குது, உயிரே போயிரும் எடுத்துகிட்டு போ இந்த பாடியன்னு சொன்னேன், எப்படி குணமானான்னு தெரியலையே, எந்த மிராக்கிள் அப்படின்றாங்க. அந்த மிராக்கிளை மனுஷன் நம்ம முன்னோர்கள் சொன்னதான் அந்த மிராக்கிள். இந்த தாவரங்கள் தான் அதை செய்தது, இந்த அற்புதத்தையும் இந்த அதிசயத்தையும் செய்தது. உடம்புல நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியத்தோடு நீண்ட நாள் நல்லா திடகாத்திரமோடு வாழ்வதற்கு தாவரங்கள் கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டும். அது நம்ம முன்னோர்கள் சொன்ன இந்த மூலிகை அற்புதத்தை அந்த அதிசயத்தை நாம் அனுபவிக்க வேண்டும். வெறுமனே காதால் கேட்டு, கண்ணால் பார்த்து, மூக்கால் சுவாசித்து செய்யக்கூடாது. வாயாலும் உண்டு. அந்த நோய் நொடி இல்லாமல் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல அந்த இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்.
நன்றிங்கப்பா. நேயர்களே, இது ஒவ்வொரு வீட்டுக்கும் போக வேண்டிய பதிவு. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரைதாஸ். நன்றி, வணக்கம்.